என் அன்பார்ந்தவர்களே, Self Supervised Student அதை பற்றி பேசிட்டு வரேன். இந்த உண்மை கதையை ஃபுல்லாக கேளுங்க. என்னுடைய இந்த எபிசோட்லாம் பார்த்த உடனே பல இடங்கள்லேருந்து பல பெற்றோர்கள் ஃபோன் பண்ணுறாங்க. இன்றைக்கு ஒரு டெலிஃபோன் வந்துச்சு, இங்கே கும்மிடிப்பூண்டி பக்கத்திலிருந்து. அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் என் பையன் 4ஆம் கிளாஸ் படிக்கிறான், பெரிய பையன் 7ஆம் கிளாஸ் படிக்கிறான். இந்த 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து படிக்கவே மாட்டேன்றான் சார். அவன் கையெழுத்து சரியில்லை சார், மார்க் ரொம்ப குறைவாக வாங்குறான். அவரை எழுப்புற வேலைக்கு எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக போயிடுது. 8, 8:15 எழுந்துக்கிறான். எத்தனை வாட்டி எழுப்பினாலும் எழுந்திருக்க மாட்டேன்றான். அவனோட உட்காந்துக்கிட்டு நான் சொல்கிறேன், ஏண்டா படிக்கணும், படித்தாதான் முன்னுக்கு வர முடியும் அப்படின்றோம். அந்த பையன் சொல்கிறான், இல்லை இல்லைம்மா என்னை விட்டு நான் படிக்க மாட்டேன். படிக்கலைன்னா எப்படிடா நீ வேலை கிடைக்கும், நான் மாடு மேய்க்கிறேன் அப்படின்றான். பெரிய பையன் 7ஆம் கிளாஸு, அவனும் இதே தான் சார். நான் கேட்டேன், என்னம்மா நீங்கள் வேலை பார்க்குறீங்க? நான் ஒரு தனியார் ஷோரூமில் வேலை பார்க்குறேன் சார். எங்கள் வீட்டுக்காரரு ஒரு குரியர் பாயாக வேலை பார்க்குறாரு. எங்கள் 2 பேருக்குமே சேர்ந்தே சம்பளம் 25,000 ரூபாய் தான். ஒரு சின்ன இடத்த வாங்கி ஒரு வீடு கட்டிட்டோம். அதில் வேற நாங்கள் இஎம்ஐ கட்டுறோம். 2 குழந்தைகளை காப்பாற்றணும், வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, இஎம்ஐ கட்டணும். நாங்கள் தான் படிக்கலை, எங்கள் பையனாவது படிக்க வேணாமா சார்? உங்கள் வீடியோலாம் பார்த்தேன். எதுக்காக இதை நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் இது, இந்த பிரச்சனை அநேகமாக பல குடும்பங்களில் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அண்மையில் கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சாராய சாவை பற்றி இவ்வளோ தூரம் நம்ம பேசுகிறோமே. கல்வி கொடுப்பதற்காக, குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக எவ்வளவு பேரண்ட்ஸு கஷ்டப்படுறாங்கன்றது இதை நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக நம்ம உணர்ந்திருக்கிறோம் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. எந்த அளவுக்கு போதைப் பொருளோ சாராயமோ ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதோ அதே போல தானே கல்வி இல்லாத ஒரு சமுதாயம் அழிந்துவிடும். இந்த 7ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் இன்னும் 3 வருஷத்துல 10th வந்துடுவான். அதுக்கப்புறம் 2 வருஷத்துல நீட்டோ இல்லை ஐஐடியோ இல்லை இன்ஜினியரிங்கோ ஏதோ ஒரு மேல் படிப்பை படிக்கணும். 2 பேருமே 25-30 மார்க் வாங்கிட்டு இருக்காங்கன்னு குறைப்படுறாங்கன்னா அவங்களுக்கு யாரு வழிகாட்ட போறாங்க? நான் உடனே அந்த பேரண்ட்ஸை கேட்டேன், ஏம்மா அந்த சின்ன பையன் சொல்றான்னு சொன்னீங்களே, மாடு மேய்க்க போறேன் அப்படின்னு சொல்றான் நீங்களே, அந்த வார்த்தை அவங்கள்ட்ட எப்படி வந்துச்சு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, சொல்லுங்க. ஒன்று நீங்க யூஸ் பண்ணிருக்கணும், இல்லை பள்ளிக்கூடத்தில் யூஸ் பண்ணிருக்கணும். இல்லை சார், இல்லை சார், அந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம் சார், என் குழந்தை முன்னால் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தார், அவரை கொண்டு போய் நான் தான் அந்த தனியார் பள்ளிக்கூடத்தை சேர்ந்தேன், ஆனால் அவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டாங்க.
அப்ப யார் பேசியிருப்பாங்க? நான் உங்களை கேட்டேன், ஏன்னம்மா நீங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இந்த வார்த்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஆமா சார், எங்களுக்கு கோவம் வந்தால் நாங்கள் சொல்லுவோம் மாடு மேய்க்க தான் நான் லாய்க்கு. நான் எதுக்காக இந்த பதிவு போடுறேன் அப்படின்னா, கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்களான்னா ரெண்டு இடத்துல நம்ம குழந்தைகள் வளர்றாங்க. ஒன்று வீட்டில் வளர்றாங்க உடல் ரீதியாக, பள்ளிக்கூடங்களில் வளர்றாங்க அறிவு ரீதியாக. இன்பிட்வீன் இருக்கக்கூடிய, அதாவது வீட்டிலிருந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய இடையில தான் நமது சமுதாயம்னு ஒன்று வருது. அது சோசியல் மீடியாவா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், சினிமாவா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். இந்த ரெண்டு இடத்துல கணக்கு நம்ம கரெக்டான குழந்தைகளை வளர்த்துட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. நான் இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் என்ற இனிஷியேட்டிவ்க்கு என்ன நான் எக்ஸாம்பிள் கொடுத்தேன்? கேட்டர்பில்லிருந்து பட்டர்ஃப்ளை எக்ஸாம்பிள் நான் கொடுத்தேன். அந்த கேட்டர்பில்லர்ல பின்னால அந்த பட்டர்ஃப்ளைக்கு வரக்கூடிய அத்தனை ரசாயனங்களும் அத்தனை கலரும் இது உள்ள இருக்கு. நாளடைவில் அது அழகான ஒரு பட்டர்ஃப்ளை ஆகுது. அதே போலதான் நம்ம குழந்தைகள் கூட. இந்த படத்தை பாருங்க. இந்த படத்தில் இருக்கிறது யார் சொல்லுங்க? இவர் தான் டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா, மறைந்த பெரிய பாடகர். அவருடைய 4 வயசு 5 வயசுல எடுத்த ஒரு போட்டோ இது. ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தெலுங்குல என்ன இருக்குன்னா, மச்சிலிப்பட்டத்தில் அந்த குழந்தை பாடுறாரு. அப்போ 2 பைசா என்ட்ரன்ஸ், அதில் பார்த்தீங்களான்னா தெரியும். அந்த குழந்தை அவங்க கிட்ட இருந்த ஒரு திறமை, பாடக்கூடிய திறமை எந்த அளவுக்கு வளர்ந்ததுன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதற்கு யாரு காரணம்? ஆசிரியர்கள் தானே. அதனால்தான் மாதா பிதா இவர்கள் தான் குரு, இவர்கள் தான் தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா தான் குரு, இவர்கள் தான் தெய்வம். ஆக பெற்றோர் கல்வி இயக்கம், டீச்சர்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், இது ரெண்டும் முக்கியம். நானும் ராதாவும் தலைமையேற்று நடத்திய பள்ளிக்கூடத்தில் இதுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தோம். ஒவ்வொரு பேரண்ட்டுக்கும் தெரியணும், தங்கிட்ட வளரக்கூடிய குழந்தைகள் ஒவ்வொருவரும் ஒரு அம்பேத்கர், ஒவ்வொருவரும் மகாத்மா காந்தி, ஒவ்வொருவரும் மதர் தெரீசா, ஒவ்வொருவரும் பாலமுரளி கிருஷ்ணா, ஒவ்வொருவரும் ஒரு ஏஆர் ரஹ்மான், ஒவ்வொருவரும் ஒரு இளையராஜா, ஒவ்வொருவரும் ஒரு CV Raman போல ஒரு பெரிய சயின்டிஸ்ட், அப்துல் கலாம் போன்ற ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர்கள். அப்ப நம்ம அழகாக வளர்க்க வேண்டாமா குழந்தைகளை? அதற்காகத்தான் இந்த பதிவு நான் போட்டுட்டு வரேன்.
மேலே ஒரு நம்பர் கொடுத்துருக்க, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்க வீட்டில் முக்கியமாக 8th, 9th, 10th, +1, +2 படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தால் இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் என்ன அனுப்புறீங்கன்னா இந்த தகவல் நீங்க அனுப்புங்க. ஏற்கனவே நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் என்ற ஒரு இனிஷியேட்டிவை நம்ம தொடர்ந்து நடத்த போகிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தானா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு நம்ம பார்க்கலாம்.